உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காணொளி என்னவென்றால் இந்த ஏப்ரல் மாத ராசி பலன்களைத்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் குரு பகவானும் புதன் பகவானும் இணைந்து கொண்டு கன்னிமனையில் கேதுவும் சந்திரன் அதாவது மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் தனுசு மனையிலும் கும்பமனையில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து கொண்டு மீனமனையில் மூன்று கிரகங்கள் சூரியன் ராகு சுக்கரன் இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகளை பார்க்கும்போது கிரக பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது இந்த பத்தாம் தேதி ஏப்ரல் பத்தாம் தேதி புதன் பகவான் மீனமனைக்கு வக்ரமாக வருகிறார் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சூரிய பகவானுடைய பயிற்சியானது மேசமனைக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல் இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று சுக்கர பகவான் மீனத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறது ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்போர் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் மிதுன ராசி அன்பர்களே புதன் பகவானை ஆட்சி வீடாக கொண்ட உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் குருவுடன் சேர்ந்திருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அமைப்புத்தான் இந்த ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பார்க்கும்போது புதன் பகவான் மீண்டும் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்து நீசமானாலும் அங்கே நீச பங்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்போது புதன் பகவான் இந்த மாதம் முழுவதும் நன்றாக இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் எல்லாமே சிறப்புடன் செயல்படக்கூடிய தன்மை அதி புத்திசாலித்தனம் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய தன்மை எந்த இடத்தில் எதை பேசணும் அதை கச்சிதமாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய தன்மையிலத்தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த ஏப்ரல் மாதம் முதல் தேதி என்றே ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும் குருவினுடைய வீட்டில் இருப்பதும் தனத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் நீங்கள் வருமானம் பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நாலு காசு சேர்த்தக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் குடும்பம் நன்றாக போகிறது சோதனைகளை சந்தித்தீர்களோ எந்தெந்த விதத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தனம் சார்ந்த விஷயத்தில் அனுபவ பாடத்தை கொடுத்திருக்கும் அந்த அனுபவ பாடத்தின் வாயிலாக இந்த மாதம் தனம் திருப்தியாக தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இருக்கிறது குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் அதாவது எந்தெந்த பொருள்களை வாங்கணும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அத்தனையும் வாங்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு மாதமாக தென்படுகிறது மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் குருவினுடைய வீட்டில் அமர்ந்து கொண்டு திக் பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய தன்மை அதுவும் இந்த பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்க போகிறார் அப்போ மூன்றாம் இடம் என்பது தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய தன்மை அப்போ மனதில் தைரியத்தை உருவாக்கும் அதாவது எதை செய்யணும் எதை சாதிக்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனையும் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அரசாங்க சார்ந்த விஷயத்தில் எந்தெந்த விஷயங்கள் தடைபட்டு கொண்டிருந்ததோ அதை எடுத்து செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றுக்குரியவன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் அல்லவா அப்போ பிரயாணங்கள் மூலமாக மாற்றங்களின் மூலமாக நல்ல அனுகூல மேன்மைகள் தரக்கூடிய தன்மை சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய மாதமாகவும் நண்பர்கள் புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள் அந்த நண்பர்கள் மூலமாக நல்லது தன்மை அதாவது நண்பர்களால் ஆதாயம் அனுகூலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதே சமயத்தில் மூன்றாம் இடம் என்பது உங்களுக்கு அதாவது ஒப்பந்தம் மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு ஒரு ஒரு வீடு நிலம் இந்த மாதிரியான வாங்கக்கூடிய தன்மை பத்திர பதிவுகள் நடக்கக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கிறது ஏன் வலிமையா இருக்கார் அப்ப சுக்கரங்கிறது வீட்டுக்கு காரகன் அல்லவா வண்டி வாகனத்துக்கு காரகன் ஒரு பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும் அது இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற கலைத்துறையில் இருக்கின்ற இந்த மிதனராசி என்பர்களுக்கு நல்ல மேன்மையுள்ள நல்ல புகழை கொடுக்கக்கூடிய புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இந்த ஏப்ரல் பத்தாம் தேதி என்று பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீசமாகி நீச பங்கமாகி அந்த நான்காம் இடத்தை பார்த்து பார்ப்பது உங்களுக்கு சிறப்பு நான்காம் அதிபதி நான்காம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இதுவரைக்கும் எந்தெந்த தடைகள் நடந்தது ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு சரியான லொக்கேஷன் இல்லை பணம் இருக்குது ஆனால் வாங்க முடியல தடை இருந்தது பிரச்சனை இருந்தது ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதனராசி என்பர்கள் இந்த மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மை ஒரு வீடு வண்டி வாகனங்கள் இதெல்லாமே மாற்றப்படுது அல்லது வாங்கிறது எல்லாமே சுமூகமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது நான்காம் இடத்தில் கேது உட்கார்ந்து ஒரு தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் கொடுத்திருந்தாலும் இந்த மாதம் அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாக கூடிய தன்மை ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் வலுப்பெற்று இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அதாவது மிதன ராசி என்பர்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் அது சுக்கரனை சொல்லணும் அந்த சுக்கரன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கிறார் அது குருவினுடைய வீட்டில் அமர்ந்து உச்ச பலத்தோடு இருக்குது குருவினுடைய பார்வை பதினோராம் இடத்திலிருந்து குருவினுடைய பார்வை அந்த அஞ்சாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் பூர்வ புண்ணியங்கள் நீங்கள் கொடுத்த அந்த முற்பிறவியல் செய்த பயனாக குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் தடைபட்டு கொண்டு பிரச்சனையாக கொண்டு த இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் அந்த தடைகள் நிவர்த்தியாக கூடிய ஒரு நல்ல மாதம் குழந்தை காரகன் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பதும் அந்த குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்குரன் குருவினுடைய வீட்டில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நல்ல மாதத்தில் குழந்தைகளால ஒரு நல்ல அனுகூல மேன்மையை தரக்கூடிய தன்மை வீட்டில் ஒரு நல்ல மலலை சத்தம் கேட்கக்கூடிய தன்மை இன்னார் என்று குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய தன்மை குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் அற்புதமாக இருக்கும் ஏன்னா அஞ்சாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கிறனாலும் குருவும் புதனும் இணைந்து ஒரு நல்ல ஒரு பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால என்ன படிக்கணும்னு ஆசைப்படுகிறீர்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு மாதம் ஒரு இன்ஜினியர் படிக்கணும் ஒரு டாக்டர் படிக்கணும் ஒரு வக்கீல் ஆகணும் ஒரு சிஏ படிக்கணும் இந்த மாதிரி எதை ஆகணும் என்று உங்கள் ஆழ்மனதில் நினைத்துக்கொண்டு நினைத்து கொண்டு கொண்டிருக்கிறீர்களோ அது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது இந்த மிதனராசி என்பர்களுக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அந்த செவ்வாய் பத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார் அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை கடந்த இரண்டரை வருடங்களாக வேலையை சார்ந்த விஷயத்தில் ஒரு நட்பலனை கொடுக்காம வேலை சார்ந்த விஷயத்தில் பல பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த மிதனராசி என்பர்களுக்கு எந்த மாதத்திலிருந்து வேலை சார்ந்த விஷயங்கள் வேலைக்கு இதுவரைக்கு தான் படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லை ஏதோ ஒரு வேலையில் இருந்தவர்கள் வேலையில் அழுத்தம் பிரஷரோட இருந்தவர்கள் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கும் ஒரு ப்ரொமோஷனே கிடைக்கல ஆனா எனக்கு ப்ரமோஷன் வந்திருக்கணும் இந்த மாதிரியான தன்மையில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக அமைகிறது ஏழாம் இடத்தை ஏழாம் அதிபதி பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லணும் அப்ப ஏழா அதிபதி எங்கே இருக்கார் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடப்பதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இன்னாருக்கு இன்னார் என்று அடையாளப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் ஒரு சிலருக்கு திடீர் என்று திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய தன்மைகள் இந்த மாதிரியான சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக அமைகிறது எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் இருக்கிறதுனால கடந்த இரண்டரை வருடங்களாக எந்தெந்த பாக்கியத்தை உங்களுக்கு குறைத்து கொண்டிருந்தார்களோ கொடுக்க முடியாமல் இருந்ததோ அத்தனை பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய தன்மை ஏது ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா இந்த மாதம் அனைத்து கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானம் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலேயே இருக்கிறது அந்த வழியை கொடுக்கக்கூடிய சோதனையை கொடுக்கக்கூடிய அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்களில் எந்த கிரகங்களும் இல்லாமல் இருக்கிறதுனாலயே உங்களுக்கு நல்ல பல மேன்மைகள் தரக்கூடிய தன்மை அப்போ வலி வேதனை துக்கம் துயரம் ஸோ எல்லாமே ஒரு பெரிய அளவுக்கு இந்த மாதம் இல்லை ஏன்னா எட்டாம் இடத்துல எந்த கிரகம் இல்லை பனிரெண்டாம் இடத்துல இல்லை ஆறாம் இடத்துல இல்லாததுனால பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்கப்போவதில்லை போவதில்லை இந்த மிதனராசி அன்பர்களுக்கு அப்போ தொழிலில் உயர்வு இருக்க போகிறது தன்னுடைய பேச்சை அறிவை செய்து புத்தியை வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்களிலிருந்து நன்மைகள் தரக்கூடிய தன்மை சொல்லிக் கொடுத்தல் போதனைகள் செய்வது சட்டம் நிதித்துறை நீதித்துறை ஸோ இந்த மாதிரி கையாளுகின்ற அத்தனை விஷயங்களும் நல்லது நடக்கக்கூடிய தன்மை வேலையில அழுத்தம் பிரஷரோடு இருக்கின்றவர்கள் அல்லது வெளிநாட்டுக்கு நான் போகணும் என்கின்ற ஆசையில் இருக்கக்கூடிய அத்துணை மிதிர ராசி என்பர்களுக்கு உங்கள் ஆசைகள் ஈடறக்கூடிய வகையிலும் பதினோராம் இடத்தில் குரு இருப்பது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய தைரிய வீரியத்தை தரக்கூடிய புகழை தரக்கூடிய கௌரவத்தை தரக்கூடிய வகையில் இருக்கின்ற காரணத்தால் தொழிலில் மேன்மை வேலையில் உங்களுக்கு வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை இந்த மாதிரி உங்களை யாரெல்லாம் புரிஞ்சிக்கலையோ எல்லாம் உங்களை புரிஞ்சுக்குவாங்க எதிரிகளாக இருந்தவர்கள் கூட இப்போ உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய தன்மைகள் ஸோ இப்படி அத்தனை விஷயங்களும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது ஒரு நல்ல வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒரு அரசாங்கத்தில் ஒரு வேலை கிடைக்கணும் அல்லது அரசாங்க காரியங்களில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்று ஈஸ்வர பகவானை சென்று வழிபடுவது அந்த சூரிய பகவானை வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மைகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும் அதற்கு தகுந்த மாதிரி கிரக அமைப்புகளும் வேறுபடும் இந்த கோச்சார பலனை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள் சரியாக அமையில வரல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி அல்லது பனிரெண்டாம் அதிபதியினுடைய தசா புத்திகள் இயங்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் இருக்கிறது இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமும் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த வருடத்தில் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் இப்போ படித்தவுடன் எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம் எந்த கோர்ஸ் படித்தால் நமக்கு சிறப்பு என்பது நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது எப்போ நமக்கு திருமணம் நடைபெறும் எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அதாவது உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயிண்ட்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்